Hi all, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், Tamil puthandu நான் எப்படி எங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நைட்டே நான் அந்த கனி காணுதல் நிகழ்வு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். ஒரு பிளேட்டில் மாப்பழா வாழையில் மா வாழை மட்டும்தான் இருக்குது, பழம் வந்து எங்களுக்கு கிடைக்கல. ஸோ எனக்கு கிடைச்ச பழங்கள் நான் வந்து பிளேட்டில் வச்சுட்டேன். அப்புறம் வெத்தலை பாக்கு பூ வந்து வச்சு பிளேட் வந்து ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு ஒரு ஸ்டாண்டு ரெடி பண்ணணும் இல்லைங்களா, வாங்க அந்த ஸ்டாண்டையும் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வழியாக ஸ்டாண்டை ரெடி பண்ணியாச்சு. எனக்கு பிடிச்ச எல்லோ கலர் முருகன் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா பீகாக் வந்துருச்சுங்க. ரொம்ப ஹாப்பி நான். ஸோ பிளேட் வச்சாச்சு. அந்த கண்ணாடி வச்சு அதில் வந்து ஏதோ வீட்டில் இருக்கிற ஒரு இது வைக்கணும், நகை வைக்கணுன்றதுனால அதை ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்ய பொருட்களில் நவதானியம் ஒன்று, அதையும் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் முக்கியமான விஷயம் பணமும் காயினும் அதுவும் ரெடி பண்ணியாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குபேர சம்பத்துன்னு சொல்லுவாங்க. இந்த முந்திரி பாதாம் இதெல்லாம் அதையும் ரெடி பண்ணியாச்சு. ஐஸ்வர்ய பொருட்களில் மஞ்சள், குங்குமம், மஞ்சக்கயிறு, விரலி மஞ்சள், கண்ணாடி வளையல் இது எல்லாமே வரும். ஸோ நான் அஞ்சு பிளேட் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். இன்னும் ஒன்று மிஸ் ஆகுதே அப்படின்னு பார்த்தா என்னன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகன், சிவன் இவங்களை வந்து வச்சாச்சு டேபிளில். நெக்ஸ்ட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு விளக்கும் ஏற்றியாச்சுங்க. டுவெல் ஓ கிளாக் மேலே ஆயாச்சு. ஸோ விளக்கேற்றி நைட்டே நான் வந்து கொஞ்சம் சாமி கும்பிட்டேன். அப்பா அவன் பொண்ணும் பாருங்க மருதாணி போட்டுட்ருக்காங்க. நான் எ நிறைய டைம் வந்து எனக்கு இந்த மாதிரி மெகந்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி, அதாவது கேட்காமே அத்தான் வந்து எனக்கு வச்சு விடணும்னு நிறைய டைம் நினச்சிருக்கேன். பட் வச்சு விடவே இல்லை. பொண்ணு ஒரு வார்த்தை எனக்கு மருதாணி வச்சு விடுங்கன்னு சொன்னோன்னே கடையில் போய் கோன் வாங்கிட்டு வந்து வச்சு விடுறாரு பாருங்க.
ஒரு காதல் மனைவிக்கு கூட செய்யலை, ஆனால் பொண்ணுக்கு செய்கிறார். ம் இருந்துட்டு போட்டும், என்னதான் இருந்தாலும் நம்ம பொண்ணாச்சே அப்படின்னு விட்டாச்சு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கோவம் வரதான் செய்யுது. ஸோ ரொம்பவே அழகாக போட்டிருந்தாங்க மருதாணி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட் டைம் போடுறாங்க, இந்த அளவுக்கு நீட்டாக போடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ரொம்பவே நல்லா இருந்தது. நல்லா படுத்து தூங்கியாச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியாதுங்க. படுத்ததே ரொம்ப லேட்டு. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு நான் எந்திரிக்க. எந்திரிச்சதும் பார்த்திங்கன்னா வாசல் தெளித்து கோலமெல்லாம் போட்டாச்சு. அப்புறம் போய் வீட்டில் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு குக்கிங் எல்லாம் முடித்தாச்சு. ஒரு டென் ஓ கிளாக் டென் தேர்ட்டிக்கெல்லாம் முடித்தாச்சு. சார் வந்து டுவெல் ஓ கிளாக் டியூட்டி போகணும் அப்படிங்கிறதுனால லெவன் ஓ கிளாக் லெவன் தேர்ட்டிக்கெல்லாம் சாமி கும்பிட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. என்னோட இந்த Tamil puthandu வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.